வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான பதிவுகள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் வந்து karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நிச்சயமாக பிசிஓடியை க்யூர் பண்ணி இயற்கையாகவே கரு உண்டாக முடியும். நிறைய தோழிகள் ஃபாலோ பண்ண டிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிசிஓடிங்கிறது டிசீஸ்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு சில வாழ்க்கை முறை மாற்றங்களால் நமக்கு வரக்கூடிய ஒரு குறைபாடுன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எப்போ ஹார்மோன்ஸ் வந்து சரியாக சுரக்க முடியாத சூழல் ஏற்படுதோ அப்போ இந்த மாதிரியான ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து வரும். இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னா மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம ஏற்கனவே செய்த தவறுகளை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே, வாழ்க்கை வாழ்க்கை முறை மாற்றங்கள் செய்துக்கிட்டோம் அப்படின்னாலே இதை வந்து ஈஸியாகவே நம்மளால் க்யூர் பண்ண முடியும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பத்தில் ஏழு எட்டு பெண்களுக்கு நிச்சயமாக பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இருக்குது. அவங்களோட அவங்களுக்கு வந்து உடல் எடை கூடுறதுலேருந்து அந்த முகத்தில் வந்து மீசை தாடி மாதிரியான முடிகள் வந்து அதிகமாக வளர்றது, இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கிறது, குழந்தைக்காக முயற்சி செய்யும் பொழுது கருமுட்டை சரியாக வளராமல் போகிறது, கருமுட்டை வளர்ந்தாலும் நமக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் போகிறது, கருமுட்டை வளர்ந்து ஓவுலேஷன் ஆனாலும் வளர்ந்து அந்த கருமுட்டை ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டையாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் பேலன்சிங் தான். ஸோ இதை சரி செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் மருந்துகள் இல்லாமல் இயற்கையாக கரு உண்டாக முடியும். அதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வாழ்க்கை முறை மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம். நிறைய பேர் நைட்டில் அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறோம், நைட்டில் சரியாக தூங்க மாட்டேங்கிறோம், ஆனால் பகலில் அதிக நேரம் வந்து தூக்கு தூங்குறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். தொடர்ச்சியான எட்டு மணி நேர தூக்கம் முதல் உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது உணவில் அதிகப்படியான சர்க்கரை, உப்பு, புளிப்பு மாதிரியான சுவைகளை வந்து குறைச்சிக்கிறது. அதிகமாக ஒயிட் சுகர் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல் நிறைய தொழில்கள் செய்கிற தவறு என்னென்னா, ஒயிட் சுகர் தானே நமக்கு பிரச்சனை, அதனால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், அதிகமான வெல்லம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே நாட்டு சர்க்கரை, வெல்லம், ஒயிட் சுகருக்கு வந்து என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் ரெண்டுமே நமக்கு சரியாக தான் வந்து ஏற்றி விடும். ஆனால் ஒயிட் சுகர் எடுத்துக்கும் பொழுது அது அந்த ஒயிட் கலர் வர வைக்கிறதுக்காக, ரிஃபைன் பண்ணுறதுக்காக அதில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா? அது வந்து நமக்கு நாட்டு சர்க்கரையிலையோ அல்லது வெல்லத்துலேயோ இல்லை. மற்றபடி இதை சா வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டா எந்த அளவுக்கு நமக்கு சுகர் வந்து ரத்தத்தில் ஏறுதோ அதே அளவு தான் வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு வந்து ஏறும். இன்னும் சொல்லப்போனால் அதிகமாகவே ஏறும்னு சொல்லலாம். இதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒயிட் சுகர் தானே ப்ராப்ளம் சொல்லிட்டு நிறைய நாட்டு சர்க்கரை சேர்க்க சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக உணவில் வந்து எடுத்துக்கிறோம். அதுவும் வந்து தவறான விஷயம்தான். அளவுக்கு அதிகமானால் எல்லாமே நஞ்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அடுத்தது கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு, ரெகுலர் பீரியடாக இருந்தது, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இர்ரெகுலர் ஆயிடுச்சு, குழந்தை தங்கலை, இந்த பிரச்சனையை வந்து நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதற்கு காரணம் என்னென்னா, அம்மா வீட்டில் இருந்த வரைக்குமே நமக்கு வாழ்ந்த சூழ்நிலை வந்து வேறு. இதுவே வந்து கணவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு ஏற்படுகின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் எல்லாமே நமக்கு புதுசாக இருக்கும். நம்ம வந்து ஹஸ்பண்டை லவ் பண்ணுறோம், இதுவும் நமக்கு ஒரு வேளை புதுசாக இருக்குது அப்படின்னா இதுவும் வந்து ஒரு வகையான ஹார்மோன் சேஞ்சஸாக நம்ம உடலில் வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உணவுல இருந்து நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை, தண்ணி எல்லாமே வந்து உடனே வந்து சேஞ்ச் ஆகுது இல்லையா? இதை வந்து சில பெண்களுடைய உடல் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங்கும் வந்து அதனால தான் இர்ரெகுலர் பீரியட் ஆகிறது, பிசிஓடி ப்ராப்ளம் வர்றது, இது எல்லாத்துக்குமே காரணம். கூடவே இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பெண்கள் வந்து திருமணத்திற்கு பிறகு நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இருந்துடுறோம். இதனால் என்ன ஆகுது, உடல் உழைப்பு குறையுது, உடலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து குறையுது. இதனால் நமக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷன்? ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணணும். அது வந்து morning twenty minutes, evening twenty மினிட்ஸ்ன்னு பிரித்து நடந்தீங்கனாலும் சரி, அப்படி இல்லாட்டி காலையில் நல்ல சன்லைட்டில் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் சன்லைட்டில் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பிரச்சனையை வந்து உங்களால் வந்து கையாள முடியும். அதிகமாக பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு ஒரு மருந்து இல்லாத மெடிசன் வேணும் அப்படின்னா அது வாக்கிங்காக தான் இருக்க முடியும். நம்ம நல்லா வாக்கிங் பண்ணும் பொழுது நம்ம அடிவயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் நல்லாவே குறையும். கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறையிறதுனால கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக பாயுது. இதனால் கருமுட்டை வளர்ச்சியும் நமக்கு வந்து சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரு கருப்பையோடைய ஆக்ஷன், அதோடைய வேலைகளை வந்து செய்கிறதுக்கு இந்த வாக்கிங் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது, உங்களுக்கு பிராணாயாமம் தியானம் பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா அதையும் வந்து தாராளமாக செய்யலாம். பழக்கம் இல்லாதவங்க ஒரு பத்து நிமிஷம் பிராணாயாமம் வந்து பண்ணுங்க. இது உங்கள் மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மூளையிலேருந்து நமக்கு வெளி வரக்கூடிய ஹார்மோன்ஸை சரியான அளவில் சரியான நேரத்தில் வெளியேற்றுவதற்கு இந்த பிராணாயாமம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்சிங்லேருந்து பிசிஓடி ப்ராப்ளம் வரைக்கும் வரதுக்கு முக்கிய காரணமே அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான். நம்ம தொடர்ச்சியாக பிராணாயாமம், மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் நம் நம் நம்மளால் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மெடிசன்ஸே வேண்டாம், ஈஸியாக உங்களால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும். அது குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபேமிலியில் ஏதாச்சும் ப்ராப்ளம், ஆஃபீஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக ஃபேஸ் பண்ணி உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து குறைக்க பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை உங்களை தவிர்த்து வேறு யாராலையுமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
அடுத்தது நீங்கள் வந்து மாத விளக்கு டைமில் உங்களோட uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சிக்கலாம். அதற்காக வந்து மலை வேப்பிலை பயன்படுத்தலாம், வேப்பம் பூ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளவு நாள் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த பீரியட் டைமில் நிறைய கீரை வகைகள், பச்சை காய்கறிகளை எடுத்துக்கிறதுனால uterus வந்து நல்லாவே டீடாக்ஸ் ஆகும். எப்போவுமே நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இல்லாமல் நம்ம உடலை வந்து பார்த்துக்கலாம். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய பழங்கள் காய்கறிகளை எடுத்துக்கணும். உணவில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய மைதாவில் செய்யப்பட்ட உணவுகள் எடுத்துக்கிறத தவிர்த்துடுங்க. நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, ஜீரணமாக கொஞ்சம் நேரமாகக்கூடிய மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். டெய்லி உடல் உடல் கழிவுகள் நமக்கு வெளியேறிடுது அப்படின்னா அதற்கு கூடவே தேவையில்லாத ஹார்மோன்ஸும் நமக்கு வெளியேறிடும். அப்போ வந்து புது ஹார்மோன்ஸ் சுரக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் தலையில் எண்ணெய் வைக்கிறது அப்படிங்கிறதே நம்ம வந்து மறந்துட்டோம். வாரத்தில் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தேய்த்து எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். முடிஞ்சதுன்னா உடல் முழுவதுமே எண்ணெய் தேய்த்து வந்து குளிக்கலாம். இல்லை எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, எண்ணெய்லாம் தேய்ச்சா கோல்டு வர மாதிரி ஆகிடும் அப்படின்னு கூடியவங்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். அப்படி நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணும் பொழுது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை எடுத்து உங்களுடைய அடிவயிற்று பகுதியில் ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் வைஸில் ஒரு மூணு மூணு முறை நீங்கள் வந்து சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் செல்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம்தான். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.